நம்ம சேனல்ல ஹெர்பலைஃப்ல இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பத்தின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு பிளேலிஸ்டாவே கொடுத்துருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு வந்திருக்க ப்ராடக்ட் ஷேக் மேட், ஹெர்பலைஃபோட ஹெல்தியான மில்க். ஷேக் மேட்டோட இன்கிரீடியன்ஸ், இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை பத்தின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோல வெயிட்டிங்ல இருக்குது. ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஷேக் மேட்டோட இன்ஃபர்மேஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ்வலா என்ன மில்க் யூஸ் பண்றோம், அந்த மில்க் எதுக்காக யூஸ் பண்றோம், அந்த மில்க்ல என்னென்ன இருக்குது அப்படின்றது யாராவது மில்க் பின்னாடி இருக்க லேபிள பிரிச்சு பார்த்துருக்கோமா? ஸோ இப்போ இந்த ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிறது normal milk and slim milk and லாஸ்டா இருக்கிறது வந்து ஷேக் மேட். இதோடைய நியூட்ரிஷன் வேல்யூ தான் இந்த ஸ்லைட் எக்ஸ்பிளைன் பண்ணுது. இந்த வீடியோவுக்காக நான் ஒரு இன்ஃபர்மேஷனை தேடும் பொழுது எனக்கு ஒரு அதிர்ச்சியான இன்ஃபர்மேஷனை நான் பார்க்கவே முடிஞ்சுது. ஸோ யூஸ்வலா நம்ம பால் எதுக்காக குடிப்போம்? கால்சியம்காக குடிக்கும். பட் நம்ம நார்மலா யூஸ் பண்ற டே டு டே லைஃப்ல இருக்க மில்கோடைய பேக் சைடு நியூட்ரிஷன் வேல்யூவை திருப்பி பார்த்தா அதுல கால்சியமே காணும். அண்ட் ஸ்லிம் மில்க் யூஸ் பண்ணும்பொழுது ஸ்லிம் மில்க்ல நம்மளுடைய ஃபேட் லெவல் கம்மியா இருக்குது, பட் விட்டமின், மினரல்ஸ் அந்த மாதிரியான நியூட்ரிஷன் வேல்யூ ரொம்பவே லோவா இருக்குது. பட் ஷேக்மேட் எப்படி டிசைன் பண்ணிருக்காங்கன்னா ஸ்லிம் மில்க் தான். ஸோ இதுல வந்து உங்களுடைய fat level low, but vitamin, minerals, புரோட்டீனோடைய valuation பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹையரா இருக்குது. இது சூட்டபிள் ஃபார் ஆல். முக்கியமா இது கால்சியம் ரிச் மில்க். நம்ம ஷேக்மேட்டை எதுல இருந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா cow milk and soy milk, இது ரெண்டோடைய காம்பினேஷனான மில்க் தான் ஷேக்மேட். இது ஹை ரிச் புரோட்டீன் மில்க்னே சொல்லலாம். முக்கியமான இன்ஃபர்மேஷன், இதை ஒரு கலப்படம் இல்லாத பால்னே சர்டிஃபையும் பண்ணிருக்காங்க. ஹெர்பலைஃபோட எல்லா ப்ராடக்ட்ஸும் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஸோ ஷேக்மேட்ல ரொம்பவே அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பாலை குடிக்கலாம் அப்படின்றதுக்காக குவாலிட்டி வைஸ் ரொம்பவே இதுக்காக மெனக்கெட்டு இருக்காங்க. ஸோ ஹை குவாலிட்டி மில்க்னு சொல்லலாம். ஷேக்மேட்ல கவுல இருந்து எடுத்த ஸ்கிம்டு மில்க் 35.99% இருக்குது. சோயால இருந்து எடுத்த பால் 29.92% இருக்குது. ஷேக்மேட்டோடைய கீ ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது 1/3 ஆஃப் the lactose இருக்குது. அதாவது பால் அலர்ஜி இருக்கவங்க கூட இந்த பாலை ட்ரை பண்ணலாம். 10.75 கிராம் புரோட்டீன் இருக்குது. 1% ஆஃப் the fat இருக்குது. 1.65 mcg vitamin D இருக்குது. 129 mg calcium இருக்குது. இது எல்லாமே 300 ml ஷேக் மேட்ல கிடைக்குது. அதாவது 2 ஸ்கூப் ஷேக் மேட்டை 300 ml வாட்டர்ல நீங்க மிக்ஸ் பண்ணும்பொழுது இந்த எல்லா கீ நியூட்ரிஷனும் கிடைக்குது. And no sugar, no artificial colour and no sweetness. Next முக்கியமான கீ ஃபீச்சர் பாத்தீங்கன்னா இது லோ ஜிஐ. ஹெர்பலைஃப்ல ஷேக், ஹெர்பலைஃப் ஷேக்குக்கு அப்புறமா லோ ஜிஐ ஃபுட் வந்து ஷேக்மேட். இந்த லோ ஜிஐ நம்மளுடைய ஹெல்தி வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் ஆகுது.
நெக்ஸ்ட், இந்த ஷேக் மேட்டை எது எதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஷேக் மேட்டுன்றது ஒரு மில்க். ஸோ இந்த மில்கை நம்ம ஷேக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், டைனோ ஷேக்கு யூஸ் பண்ணலாம். அதாவது கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணோன்றதுக்கு செப்பரேட் வீடியோ இருக்குது, அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஹை குவாலிட்டி மில்க்குக்கு வந்து ரொம்பவே லோ காஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க மார்க்கெட்ல வாங்குற மில்க்குக்கும் ஷேக் மேட்டுக்கும் கம்பேர் பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ரேட்ஸ் தான் ஹெர்பலைஃப்ல ஃபிக்ஸும் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃபர்தராக ஹெர்பலைஃப் ரிலேட்டடாக ப்ராடக்ட்ஸ் தேவைப்பட்டாலோ இல்லை டயட் ரிலேட்டடாக டவுட்ஸ் இருந்ததாலும் ஸ்க்ரீனில் தெரியுற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்கள் வெல்னஸ் கோச் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. We are the Herbalife independent distributor. So எங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான ஹெல்தியான ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Have a nice day. Bye bye.